அன்பார்ந்த எங்களுடைய உத்திராடம், திருவோணம், அவிட்டம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த magara rasi நேயர்களுக்கு வருகின்ற 29/3/2025 அன்றைய தினம் நடைபெறக்கூடிய சனி பெயர்ச்சி, அதாவது சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு போகக்கூடிய காலம். உங்களுக்கு இவ்வளவு நாளாக பிடிச்சிருந்த ஏழரை சனி அப்படிங்கிறது விடப்போகிய காலம். கடந்த 7.5 வருஷமாக உங்களை பிடித்து ஆட்டி படைத்து பலவிதமான கஷ்ட நஷ்டங்களில் மூழ்கடித்து புழிஞ்செடுத்து இப்போ அதிலிருந்து வெளியில் வர்றார். அப்போது பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தில் உங்களுடைய ராசி அப்படிங்கிறது இந்த இடத்துல வருது magara rasi. உங்கள் ராசிக்கு அதிதேவதையே சனி பகவான். மகரத்திற்கும் கும்பத்திற்கும் நல்லா தெரிஞ்சுக்கணும். அவரோட வீடு இது. அதனால் என்னதான் ஏழரை சனியாக இருக்கட்டும், கும்பத்துக்கு எவ்வளோ நாளாக ஜென்மச்சனியாக இருந்தாலும் வேகமான மற்ற ராசிக்கு இதுக்கெல்லாம் ஜென்மச்சனி, இப்போ பாரு மீனத்துக்கு ஜென்மச்சனி வரப்போகிற அவன்லாம் படாத பாடுபடுவான். இது அவங்க வீடுங்கிறதுனால ஓரளவு அப்படியே ஓட்டிட்டீங்க பிரச்சனைகள்லேருந்து. அப்போது மகரத்திற்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது சனி பகவான் 1, 2, 3 மூன்றாம் இடத்துக்கு வர்றார். மூன்றாம் இடத்திற்கு வரும் பொழுது பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய நன்மை தரக்கூடிய ராசி அப்படின்னு எடுத்துனாலே 3, 6, 11 இங்கே தான் நன்மை செய்கிறார். மூன்றாம் இடம், ஆறாம் இடம், 11ஆம் இடம், இந்த 12 ராசியில் 3 ராசிக்கு தான் நல்லது பண்ணுறார். இவ்வளோ நாளாக பட்ட வேதனைகள் சனியினால் அதெல்லாம் விலகி ஏழரை சனியை விட்டுட்டு ஃப்ரீயாக போகிறீங்க. எல்லா நன்மைகளும் ஏற்படும். மனசுக்குள்ள ஒரு கவலை, சொல்ல முடியாத ஒரு கவலை, வீட்டில் குடும்பத்தில் பிரச்சனை, தாயார் தகப்பனாருக்கு பிரச்சனை, பையனுக்கு ஏழரை சனியாக இருக்கும். அவன் என்னத்தை போய் தீர்த்து வைக்க முடியும்? பேசவும் முடியாது, ரெண்டு பேருக்கு தீர்ப்பும் சொல்ல முடியாது. இப்படியே ஓடிட்டு இருக்கும். அந்த மாதிரி கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இதெல்லாம் ஏற்படுத்துவார். ஏழரை சனி காலகட்டத்தில் இந்த மாதிரி மன வியாகுலங்களை கொடுப்பார், அது தீர்வை கொடுக்க மாட்டார். அந்த மாதிரி சங்கடங்கள், விபத்துக்கள், வாகன பழுதுகள் இதெல்லாம் பண்ணுவார் சனி பகவான். அப்போ மூன்றாம் இடத்துக்கு சனி வரும் பொழுது வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், இடம் வாங்கலாம், பொருளாதார உயர்வு, பங்குச்சந்தைகளில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், அரசியலில் சேரலாம், அரசியலில் சாதிக்கலாம், தொழிற்சாலைகள், பெரிய பெரிய தொழிற்சாலைகள்லாம் வச்சு நடத்தலாம், ஃபேக்ட்ரி, ஒரு இண்டஸ்ட்ரீஸு, ஒரு எண்ணெய் வித்துக்கள்னு சொல்லக்கூடிய எண்ணெய் எல்லாம் தயாரிக்கலாம், எண்ணெய் எடுக்கலாம், அதில் எல்லாம் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு நன்மை. கட்டுமான பணி, அகழ்வாராய்ச்சி, ஹார்ட்வேர்ஸ் கடை, இதெல்லாம் ஷாப்பிங்லாம் வச்சுருக்கிறவங்களுக்கு சிறப்பு. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா இழந்த செல்வங்களை மீண்டு எடுக்கலாம்.
இழந்த செல்வங்களை மீட்டெடுக்கக்கூடிய நன்மை மூன்றாம் இடத்துக்கு வரும்பொழுது. ஏன்னா அது ஏழரை சனியில் இருக்கிறதெல்லாம் இழக்க வச்சிருப்பார். கட்டியிருக்கிற துணி ஒன்று தான் மிச்சம் இருக்கும், மீதி எல்லாம் போயிருக்கும். அது அனைத்தும் கிடைக்கும். வீடு, மனை, வாகனம், வசதி, ஆபரணங்கள், வைப்பு நிதி, இதெல்லாம் உண்டாக்கி கொடுத்துருவார் இந்த 2.5 வருஷத்தில். பெயர், புகழ், கௌரவம், பாராட்டு, அந்தஸ்து இதெல்லாம் கிடைக்கும். இப்போது சனி பகவானாக இப்போ நம்ம பேசுகிறதுங்கிறது சனி பயிற்சியை பற்றி. சனி பயிற்சி உங்களுக்கு சனி பகவான் சிறப்பாக நன்மையை தருகிறார், கவலைப்பட வேண்டாம். அவர் கொடுத்தாலும் வாங்குறதுக்கு நம்ம கை ஓட்டை இல்லாமல் இருக்கணும். இப்படி வச்சுருந்தா இப்படி விழுந்துடும், இப்படி வச்சா தான் வாங்க முடியும். நமக்கு அப்படி வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா தடுக்கக்கூடிய கிரகங்கள் இங்கே இருக்கிற ராகு 3ல இருந்து நன்மை பண்ண ராகு 2க்கு வர்றார், குடும்பஸ்தானத்துக்கு வர்றார். வரும்பொழுது குடும்ப பிரிவு, சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவி பிரிவு, கருத்து வேறுபாடு, நரம்பு கோளாறுகள், நண்பர் ஏமாற்றம், கொடுத்த பணம் திரும்பி வராது, கூட்டு தொழிலில் நஷ்டம், கூட்டு சேர்ந்து ஒரு தொழில் பண்ணுவோம், விட்டு பிரிஞ்சு போயிடுவான், பணத்தை எடுத்துன்னு போயிடுவான், அவனை கேட்க முடியாது. இந்த மாதிரி குடும்பம், வாக்கு, தனம், பேச்சுவார்த்தையில் பிரச்சனை, இதெல்லாம் ஏற்படுத்துகிறார் ராகு. இங்கே ராகு நல்லா இல்லை, சனி நல்லா இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் குரு பகவான் அப்படின்னு எடுத்துட்டால் இவ்வளோ நாளாக 5ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருந்து நன்மையை கொடுத்திருந்தார் குரு. பூர்வ புண்ணியஸ்தானத்திலிருந்து நன்மையை கொடுத்து வந்த குரு பகவான் இங்கிருந்து இங்கே போகிறார், பயிற்சி ஆகிறார். அது 6ஆம் இடமா போச்சு. 6ஆம் இடம் அப்படிங்கிறது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு போயிடுறதுனால பொன், பொருள், ஆடை, ஆபரணங்கள் விரயம். மிதுனத்துக்கு அதிபதி புதன், புதனுடைய வீடு அப்படிங்கும் பொழுது தொழில், உத்தியோகம், வேலை வாய்ப்புகள், படிப்பு, இதில் எல்லாம் கை வைப்பார். படிக்கிற குழந்தை மாணவர்களுக்கு பிரச்சனை. பிரைவேட் ஜாப், ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட் எடுத்து teaching professional, IT, engineering, computer இந்த துறையில் கை வைப்பார். மகர ராசியாக இருந்தால் அதெல்லாம் பாதிப்புகளை கொடுப்பார். அப்போ குரு அப்படிங்கிறவர் எதிரி, கடன், நோய். 6ஆம் இடம்னால் இதுதான் 6ஆம் இடத்தினுடைய விளக்கம், எதிரி, கடன், நோய். அப்போ புது புது எதிரிகள் உண்டாவார்கள், கடன் வாங்க வைப்பார். இங்கே சனி இங்கே வந்து நன்மை கொடுத்தாலும் அவர் இங்கே கொடுத்தாலும் அது இன்னொருத்தங்கிட்ட கொடுத்துட்டு நமக்கு கடன் தான் வாங்கிக்கணும், கடன் வாங்க வைப்பார். அப்புறம் நோய் நொடிகளை கொடுக்குறார், ஜாக்கிரதையாக இருக்கணும். கேது பகவான் அப்படின்னு பார்த்தோம்னா இவ்வளோ நாளாக உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருந்தார், இப்போ 8ஆம் இடத்துக்கு வர்றார். அதுவும் களத்திரஸ்தானம், திருமணஸ்தானம், கணவன் மனைவி பிரிவு. 8ல் கேது வந்தால் பிரிஞ்சு தான் தீரணும். கோர்ட்டு கேஸ், விவாகரத்து வரைக்கும் போகும், வம்பு வழக்கு. நம்ம மேலே நம்ம யார், அதாவது மகர ராசி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தவறு நம்ம மேலே இல்லைன்னாலும் பழி நம்ம மேலே வரும். நாம் தான் தப்பு பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி நிரூபிச்சிருவாங்க. அதற்குண்டான தண்டனையை அனுபவிக்கணும். இதெல்லாம் ஏற்படுத்துவார். இப்போ அந்த 8ஆம் இடத்துல கேது வரும் பொழுது அது கணவன் மனைவி ஸ்தானம். கேதுங்கிறவர் பிரிப்பார், கெடுப்பார், தேவையில்லாத வம்பு வழக்குகளை உண்டாக்குவார்.
கருத்து வேறுபாடுகளை கொடுப்பார். கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு, நீதிமன்ற பிரச்சனைகள் வரை கொண்டு போய் விடுவார். அது பார்த்தோம்னா இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதிரி அமைப்புன்னு சொல்லலாம். கோச்சார ரீதியாக, பொதுவான பலனில் முதல்ல சொன்ன மாதிரி இதில் சொந்த ஜாதகம்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து நல்ல 7, 8 எந்த கிரகமும் இல்லை, அனுகிரகம் பண்ணுற கிரகம், நன்மை தரக்கூடிய கிரகம் இருந்தால் இதிலிருந்து அந்த பிரச்சனை தப்பிக்கலாம். அப்போ அதற்கு நம்ம சொந்த ஜாதகமும் பார்க்கணும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குற சப்ஜெக்ட் அப்படிங்கிறது சனி பயிற்சியை தான் பார்க்கணும். சனி பயிற்சி நல்லா இருக்குது. நம்ம முதல்ல சொன்ன மாதிரி கொடுக்குறவன் கொடுத்தாலும் வாங்குகிற அளவு நம்மள்கிட்ட வசதி இல்லை, கீழே விட்டுறோம். எதனால் விட்டுறோம்? ராகு சரியில்லை, 2ஆம் இடத்துல குரு 8ல் போய் மறைஞ்சிட்றாரு, குரு 6ல் மறைஞ்சிட்றாரு, கேது 8ல் போய் மறைஞ்சிடுறாரு. அப்போது இதெல்லாம் வந்து இடையூறுகள் பண்ணி இந்தந்த பிரச்சனைகளை கொடுக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். எதற்காக இதை சொல்கிறேன்? நான் பேசுகிற சப்ஜெக்ட்டுங்கிறது சனி பயிற்சி தான் ஃபஸ்ட்டு சொன்னேன். ஆனால் இதெல்லாம் அதற்கு தனித்தனியாக பயிற்சி போடுவோம். இருந்தாலும் இப்போ எதுக்கு ஜாயின் பண்ணுறேன்னா, இவர் கொடுக்குற நன்மையை நம்ம அனுபவிக்கணுமா வேண்டாமா? சனி பயிற்சி அருமையாக இருக்குன்னு போட்டாங்க, எல்லா டிவிலையும் சொன்னாங்க. ஆனால் நான் படுற கஷ்டம் எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவீங்க. அப்போ இதை சொன்னால் தான் ஏன் கஷ்டப்படுறீங்கிறது தெரியும், எது பாதுகாப்பாக இருக்கலாம். ஆனால் இதுக்கு அதுக்கு ரொம்ப தூரம் வித்தியாசம் இல்லை. இது மார்ச்சில் ஆகுது, மேல் ஆகுது, ஏப்ரல் மே. இது நல்லது வந்து 2 மாதம் தான் அனுபவிப்பீங்க, அதுக்கப்புறம் கெட்டது வந்துடும். அப்போது எச்சரிக்கையாக இருக்கணும். இதை நம்ம முழுசாக அனுபவிக்கணும்னால் இதை வந்து தடுக்கணும். என்ன பண்ணணும் அதுக்கு? அது என்னென்ன பண்ணுமோ அதை வந்து நம்ம இதெல்லாம் தான் கை வைப்பார். அந்தந்த விஷயங்களில் நம்ம எச்சரிக்கையாக நிதானமாக இருந்துக்கிறது நல்லது. அப்போது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, கருத்து வேறுபாடுகள்லாம் யாரோ ஒருத்தர் விட்டு கொடுத்து போயிடுறது, சண்டை வரும், இது நியதி, இதுதான் நடக்கும். டெய்லி டெய்லி பிரச்சனை வரும், முகத்தில் முழிச்சாலே பிரச்சனை, இப்படியெல்லாம் இருக்கும். அப்போ யாரோ ஒருத்தர் அமைதியாக போயிட்டால் அந்த இடத்துல அதுலேருந்து வெளியில் வந்துடலாம். 6ஆம் இடத்துல எதிரி, கடன், நோயில் குரு. எதிரியாக இருக்கிற நண்பனாக்கின்னா பிரச்சனை இல்லை. அவனே 2 வார்த்தை எக்ஸ்ட்ரா பேசிட்டு நம்ம நண்பன் தாண்டா போயிட்டு போகிறான், பேசிட்டு போகிறான், தெரியாமல் பேசிட்டான், விட்டு கொடுத்து போயிரு, அவ்வளோதான் முடிஞ்சது பிரச்சனை. கடன் தொல்லைங்கிறது வாங்க வேண்டிய இடத்துல வாங்கித்தான் ஆகணும், அதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது, திருப்பி கொடுத்துக்கலாம். நோய் நொடி வராமல் பார்த்துக்கணும். அதாவது இந்த மாதிரி கிருமிகள்ங்கிறத விட ஒரு வகை, அது எல்லாருக்குமே வரும். நாமளாக வருத்திக்கிறது உண்டு இல்லை. சிலதெல்லாம் கெட்ட பழக்கங்களை விட்டுட்டோம்னாலே ஒவ்வொருத்தருக்கு ஒரு பழக்கங்கள் இருக்கலாம், அதெல்லாம் வெளிப்படையாக நான் சொல்லலை. பேட் ஹேபிட் அப்படிங்கிறது வரும். இந்த 2ல் ராகு வந்தாலே வரும். ராகுவனுடைய வேலையே அதுதான். கெட்ட நண்பர், கெட்ட சகவாசம், கெட்ட பழக்க வழக்கம், கெட்ட தொடர்பு எல்லாத்தையும் கொடுத்துருவார். அதன் மூலமாகவும் நோய் வரும். அப்போ அதை போகாமல் அதை தடுத்துக்கணும் நம்ம மனசு. இது வரப்போகுது, இது நமக்கு சூட் ஆகாது. எப்படி தீயை தொட்டால் சுடுன்னு தெரியுது, யாரா போய் தொடுவோமா? அந்த மாதிரி இது ராகு வராரு, உனக்கு இந்த பிரச்சனை வரப்போகுது, இப்போ நம்ம இதை பண்ணக்கூடாது. பண்ணிட்டு இருந்தாலும் அன்னையில் நிறுத்திடணும், இப்போ தப்பிச்சுக்கலாம். அப்போ இதிலெல்லாம் பண்ணி இதில் காப்பாற்றிக்கும் பொழுது இவர் கொடுக்கக்கூடிய முழு பலனையும் நம்ம அனுபவிக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கலாம். கொடுக்க தயாராக இருக்கான், வாங்க விடாமல் இவங்க தடுக்கிறாங்க.
இவங்க என்னென்ன பண்ணுவாங்க தடுக்கிறாங்களோ அதெல்லாம் நம்ம வர்றதுக்கு முன்னாடியே, அவங்க அடிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம இப்படி கையெடுத்து கும்பிட்டு கீழே விழுந்துட்டோம்னா அவன் போயிடுவான், கையை ஓங்கிட்டே போயிடுறான். இவன் கொடுக்குறத அப்படியே வாங்கிக்கிறோம். புரிஞ்சுதுங்களா? அதற்காகத்தான் நான் சொல்கிறதே. பொதுவாக மூணாம் இடத்துல இது வந்துட்டா நன்மை செய்கிறார், இதெல்லாம் கெடுதல் பண்ணுது, இது நல்லதுன்னு சொன்னாங்க, ஆனால் இவ்வளோ வேதனைப்படுறேன்னு கேட்கலாம். வேதனைக்கு காரணம் இவர்கள். இவர்களுக்கு உண்டான அந்த பரிகாரங்களை நாம் செய்யும் பொழுது, எச்சரிக்கையாக இருக்கும் பொழுதும், இன்னொரு விஷயம், நம்மளுடைய சொந்த ஜாதகத்தை ஒரு முறை பார்த்தரணும். அதுலேயும் பலன்கள், நல்ல பலன்கள் இருந்தால் இதுக்கெல்லாம் நம்ம பயப்படவே வேண்டியதில்லை, நம்ம பாட்டுக்கு போயிட்டு இருக்கலாம். இந்த சொந்த ஜாதகத்தை ஒரு முறை சனி பயிற்சிக்குள்ளே, சனி பயிற்சி தருவாய்க்குள்ளே எப்படி இருக்குது சனி பயிற்சி, இந்த ராகு கேதுல என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஒரு நல்ல ஜோதிடராக, உங்களுக்கு பிடித்த ஜோதிடராக யாரை பிடிக்குமோ நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். அவர்கிட்ட உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு வச்சு தாராளமாக அதை பார்த்து தெரிஞ்சுட்டு அதில் ஏதாவது பரிகாரங்கள் இருந்தாலும் அதையும் பண்ணிட்டு, இவர்களுக்கெல்லாம் உண்டான பொதுவான பரிகாரம் ஒன்று சொல்கிறேன், சின்னதாக ஒன்றுமே பண்ண வேண்டாம். பௌர்ணமி தோறும் வீட்டில் ஒரு நெய் தீபம் நம்ம வீட்டில் தான் ஏற்றணும். நெய் தீபம் ஏற்றி வீட்டில் சாமி படம் இல்லாத வீடு இருக்காது, இல்லை வேறு மதத்தவராக இருந்தாலும் அவங்க கும்புற சாமிக்கிட்ட நெய் தீபம் மட்டும் ஏற்றி எனக்கு இருக்கிற பிரச்சனை இருந்து என்னை விடுபட்டு கொடு அப்படின்னு பிரார்த்தனை மட்டும் பண்ணிட்டால் இந்த தோஷங்கள், ராகு கேது குருவினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகி வரக்கூடிய இந்த சனிப்பயிற்சியினுடைய முழு பலாபலங்களையும் நாம் 100க்கு 100% அனுபவிக்கலாம் என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த அவிட்டம் சதயம் பூரட்டாதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கும்பராசி நேயர்களுக்கு வருகிற 29/3/2025 அன்றைய தினம் நடைபெறக்கூடிய உங்கள் ராசிநாதனுடைய பெயர்ச்சி. ராசிநாதன் யார்? உங்களுக்கு சனி பகவான். இவ்வளோ நாளாக எங்கே இருந்தார்? உங்கள் ராசியிலே இருந்து ஜென்மச்சனி, சனி தலைக்கு மேலே உட்காந்து ஆட்டி வைக்கிறதுங்கிறாங்களே, அந்த மாதிரி 2.5 வருஷமாக படாத பாடு படுத்தியிருந்தார் உங்களை. அவ்வளோ கஷ்டங்கள். சொல்லப்போனால் நம்மளுடைய உயிர் ஒன்று, பிராணம் ஒன்று தான் இருக்கும், மற்ற எதுவுமே இருக்காது. அவ்வளோ வேதனைகள், அவ்வளோ பிரச்சனைகளை அனுபவிச்சிருப்பீங்க. ஏழரை சனியில் ஜென்மச்சனி, நடுச்சனி, அதில் தான் சனி இருப்பார். இதுக்கு கடைசி 2.5, இதுக்கு நடு, இதுக்கு பிடிச்சிருக்கார். இப்போ இங்கேருந்து இங்கே போக போகிறார், இதை பிடிக்கிறார் மேஷத்தை. இதுதான் ஏழரை சனிங்கிறது. அப்போ இந்த ஜென்மத்தில் இருந்து இவ்வளோதான் கஷ்டம்னு சொல்ல முடியாது. எல்லாமே பணம், பொருள், மனைவி, குடும்பம், வேலை, உத்தியோகம், சேமிப்பு, வாகனம், உடல் உபாதை, சகலத்திலையும் எங்கேயாவது ஓடிடுவீங்க. ஆள் எங்கே இருக்காருன்னே தெரியாது, உயிரோடு இருக்கானா இல்லையான்னு தெரியாது. நிறைய பேர் அப்படி உண்டு. அந்த மாதிரியெல்லாம் அலைய வைத்த ஒரு நேரம் அப்படிக்கு முடிவுக்கு வருது. இந்த காலச்சக்கரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த 12 ராசிகளில் 11வது ராசி உங்கள் ராசி கும்பராசி.
காலச்சக்கரம் சுழன்றுட்டே இருக்கும். இதான் 12 ராசி. இதில் இருக்கிற கிரகம் ஒன்றை விட்டு ஒன்று போயிட்டே இருக்கும். இப்போ வந்து சனி இங்கேருந்து இங்கே போகிறார், ராகு இங்கேருந்து இங்கே வரார். இதெல்லாம் இயல்பாக நடந்துகிட்டே இருக்கும். அதுக்கு கணக்குகள் ஒரு வருஷம், 2.5 வருஷம், ஒரு மாதம், 2.5 நாள், இப்படியெல்லாம் ஒவ்வொரு கிரகத்துக்கும் கணக்கு இருக்குது. அதில் கும்பராசின்னு எடுத்துட்டால் உங்களுடைய ராசிக்கு அதிபதி சனி. அதனால் ஓரளவு தப்பிச்சிருக்கலாம். ராசியாதிபதி ஏழரை சனியில் ஜென்மத்தில் வரும் பொழுது அவர் தலையிலே அவர் வேகமாக கொட்டிக்க மாட்டார். ஸ்கூலில் டீச்சர் பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. இன்னொருத்தனுட்டு கொட்டுச்சுன்னா அவன் வரி வச்சுன்னு இப்படி என்னென்னமோ எச்சிலாக தடவின்னு தலையை வச்சுன்னு பட்டுன்னு கொட்டுவான். நீயே 3 தடவை கொட்டிக்கிறா அப்படிமா. அப்பாவே மட்டும் பண்ணாலும் போங்கிறது மட்டும் பெருசாக இருக்குது, இங்கேருந்து வருவான், இங்கே வந்து இப்படி கொட்டு அந்த மாதிரி தான் உங்களுக்கு ஜென்மச்சனி. புரிஞ்சுங்களா? அதாவது உங்கள் வீட்டையே நீங்கள் அடிச்சுக்கிறது. அப்போ முல்லா தான் பண்ணிப்போம். அதே இப்போ வர சனி இங்கே வரும் பொழுது வச்சு செய்வார். அவரோட வீடு இல்லை அது மீனத்துக்கு. புரிஞ்சுதுங்களா? அவர் ஜென்மச்சனி. அப்போது இங்கிருந்து அவர் அங்கே போகிறார். போனாலும் உங்களுக்கு நன்மை ஒன்றும் இல்லை. போகிற இடம் நல்ல இடம் இல்லை. என்ன தலையிலிருந்து குதித்து காலுக்கு வந்திருக்கார், சுத்தமாக விலகலை. இதிலிருந்து பார்க்கும் பொழுது இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாம் இடத்திற்கு என்ன பலன்னு பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம்னு பேர். குடும்பம், ஃபேமிலி, அதுக்குள்ளே கை வைக்கிறார். அப்பா, அம்மா, மனைவி, குழந்தைகள், சகோதரர்கள், இவர்களுடன் பகை, பிரிவு, அவர்களால் பிரச்சனை, இதெல்லாம் ஏற்படுத்துவார். குடும்பத்துக்குள்ளே கலகம், சொந்த பந்தங்கள், இதெல்லாம் பிரச்சனை வரும். அவன் வீட்டுக்கு பத்திரிக்கை வச்சு வந்தான், இவன் வரல, போல வரல, அதனால் பிரச்சனை, பகை, ஏதோ ஒன்று இழுத்து விட்டுருவார். அது வந்து அந்த 2.5 வருஷத்துக்கு ஓடும். ஒரு சின்ன பாயிண்டாக தான் இருக்கும். அது வந்து பேச்சு எப்படி, அதாவது 1ன்னா 9 ஆக்குவாங்கல்ல நம்ம ஆளுக்கு, அது 9ஆக விரிஞ்சு போய் பரவி அது எங்கெங்கேயோ எல்லா இடத்துலையும் பேசப்பட்டு ஒரு காட்சி பொருளாக இருப்போம் ஒரு இடத்துல. நம்ம குடும்ப ரீதியாக நன்மை இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாக்கு, பேச்சுவார்த்தை சரியாக கொடுக்கும். 2ல் சனி வாக்கு எப்போவுமே நல்லா பேசிகிட்டு இருப்போம், ஏதோ ஒரு வார்த்தையை விட்டுருவோம். எப்பேற்பட்ட ஒரு தொடர்புகளும் ஒரு பழக்க வழக்கமும் அதோட கட்டாயம். பார்த்தீங்கன்னா அது சனி தான் காரணம். ஒருவருடைய ஜாதகத்தை 2ல் சனியும் அல்லது சூரியனோ இருந்தால் அவன் பேச்சால் பகச்சிப்பான். பெரிய ஆளாக இருந்தாலும் வாய் வார்த்தையினால் மற்றவங்களை பகச்சிக்கணும். உஷ்ணமான வாக்கியத்தை கொடுப்பார். இங்கே வரும் பொழுது இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இதிலெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாதுங்கிறாங்க. குடும்பத்துக்குள்ளே அனுசரித்து போகணும், கோவப்படக்கூடாது யாருக்கிட்டையும். விவாதம் பண்ணுறது, வம்பு பண்ணுறது, இப்படியெல்லாம் பண்ணால் குடும்ப பகை, நீங்கள் தான் கெட்ட பேர் வரும். பேச்சுவார்த்தைகள் வீடுன்னு இல்லை, வெளியிலையும் இல்லை, எங்கே எந்த இடத்துல இருந்தாலும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கும் போதே ஒரு பேட் வேர்ட்ஸில் தான் ஆரம்பிப்பான். அது ஒரு சின்ன பிரச்சனை, ஒன்றுமே இருக்காது. சிக்னலில் நிற்பான், நிற்கும் அந்த லைட்டாக அந்த டூ வீலர் கண்ணாடி முட்டி இருக்கும். ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா அபாரமாக ஆரம்பிப்பான் பேச்சுவார்த்தையில். இடிச்சுட்டு தானே போகிறான், அவனும் தெரியாமல் தான் நம்ம வேணுன்னா கொண்டு இடிச்சான் அப்படின்னு ஒரு பக்கமும் பொறுமையும் வந்துருச்சுன்னால் பேச்சு வராது.
இதில் பேச்சு வேறு விதமாக கடுமையாக வரும்பொழுது அது எங்கே வேணாலும் கொண்டு போய்விடும். அந்த மாதிரி ஸ்தானங்கள் அப்படிங்கிறதும் இரண்டாம் இடத்துல சனி வந்தால் எச்சரிக்கை. பொருளாதாரம், சேமிப்பு, வீட்டில் எல்லாருடைய சம்பாத்தியமும் கரையும். ரெண்டில் ஒருத்தருக்கு சனி இருந்தால் நீங்கள் வேலைக்கு போகிறதும் செலவாயிரும், பொண்டாட்டி சம்பாதிக்கிறதும் போயிடும், அப்பாவுக்கு வர பென்ஷனும் செலவாயிரும், பையன் அங்கிருந்து அனுப்புறதும் செலவாயிரும், ஒன்றும் மிச்சம் இருக்காது. அப்போது வரக்கூடிய சனி பயிற்சிங்கிறது இரண்டாம் இடத்திற்கு வரும் பொழுது உங்களுக்கு சாதகம் இல்லை. கடைசி 2.5 வருஷம் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டாகும். ஏழரை சனியில் எச்சரிக்கை, கவனம் தேவை. அதே சமயம் அடுத்த கிரகமான ராகு பகவான் மே மாதத்தில் இரண்டாம் இடத்திலிருந்து ராசிக்கே வர்றார். அது இன்னும் கெடுதலை பண்ணும். நரம்பு மண்டலங்களில் கை வைப்பார். என்னடா இப்போ தான் இவன் போனால் அவன் வந்து இங்கே உட்கார்றான், என்ன பண்ணுறது, வழி இல்லை. அப்போது நரம்பு கோளாறு, பழி பாவங்கள், யாரோ செய்த எவனோ கொலை பண்ணிட்டு போயிருப்பான், நீங்கள் தான் இங்கே நின்றுட்டு இருப்பீங்க, வாடா போலான்னு கூட்டின்னு போவான். பாவம், பழிச்சொல், நண்பர்கள் விரோதம், கெட்ட பழக்க வழக்கம். லக்னத்திலேயோ ராசியிலேயோ ராகு வந்தால் ஏதோ ஒன்று அடிக்ட், அடிமை, பேட் ஹேபிட், எது வேணால் மூக்குப்பொடி கூட வச்சுக்கலாம், பெரிய லெவலில் வேணாலும் போகலாம். அதெல்லாம் சொல்லக்கூடிய நிகழ்ச்சி இல்லை இது. அதனால் நீங்கள் புரிஞ்சுக்குங்க. பேட் ஹேபிட்டுக்கு நம்மளை அடிக்ட் ஆக்கிடும். அதில் கவனமாக இருக்கணும், இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நரம்பு கோளாறுகளை கொடுக்கும். நரம்பு கோளாறுகள் அது எது வேணாலும் பண்ணும். அது லக்னத்தில் ராகு வந்தால் இன்னும் சொல்லப்போனால் கணவன் மனைவிக்குள்ளே அதனாலேயும் பிரச்சனைகள் வரும், உடல் உறவு ரீதியாகவும் பிரச்சனை வரும். வெளிப்படையாக சொல்கிறேன். லக்னத்தில் ராகு ராசியிலையும் லக்னத்திலையும் இருந்தால் அதை எச்சரிக்கையாக அதை கொண்டு எதற்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, இதுவும் எதுக்கு சொல்கிறேன்னா, இதுவும் சொல்கிறேன்னா, இதெல்லாம் நம்ம முன்னெச்சரிக்கையாக அதுக்கு என்ன தீர்வு காண முடியுமோ பண்ணிக்கணும். அதுக்கு தான் சொல்கிறேன். கெட்ட நண்பர்கள், கெட்ட சகவாசம், விரோதம், பாவம், பழிச்சொல், நரம்பு கோளாறு ராகுனால. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தோம்னா குரு பகவான் அப்படின்னு எடுத்துட்டால் இவ்வளோ நாளாக நாலாம் இடத்துல இருந்தார். அர்த்தாஷ்டமம், வீடு மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றத்தை பண்ணியிருந்தவர் ஐந்தாம் இடத்துக்கு வர்றார். ஐந்தாம் இடத்துல வந்து உட்காரும் பொழுது பூர்வ புண்ணியஸ்தானம்னு பேர். இதெல்லாம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், நிலப்புலன்கள் வாங்கலாம், விவசாயங்கள் வாங்கலாம், விவசாய தோட்டங்கள் வாங்கலாம், அசையாத சொத்துக்கள். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும், திருமணம் ஏற்படும், முன்னோர் வழி சொத்துக்கள் கிடைக்கும். பலவிதமான நன்மைகளை குரு பகவான் கொடுக்கிறார். அடுத்தது பார்த்தோம்னா கேது பகவான் 6, 7, 8 இருந்த கேது பயிற்சியை 7க்கு வரார். அது ஓரளவு நன்மையை கொடுக்கும். நம்ம மேலே இருந்து வந்த இந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் அப்படிங்கிறத தீர்த்து கொடுப்பார் கேது. அதை ஒன்று தான் பண்ணுவார் 7ல் இருந்தால். விளையாட்டுத்துறை சாதிக்கலாம். ஆன்மீகத்துறை, அறநிலையத்துறை, விளையாட்டு, இந்த துறையில் இருக்கிறவங்க 7ல் கேது வரும் பொழுது நன்மையாக இருக்கலாம். இப்படி பலாபலன்கள் அமையுது. பொதுவாக இப்போ நம்ம பார்க்குறது அப்படிங்கிறது இந்த சனிப்பயிற்சி என்ன பண்ணுதுங்கிறதுக்குள்ளே தான் வந்தோம். புரிஞ்சுதுங்களா? இதுவும் சரியில்லை. ரெண்டாம் இடத்துல இங்கிருந்த ராகுவும் இங்கே வந்துடுறார், அதுவும் சரியில்லை.
குரு பகவான் ஒன்று தான் நல்லா இருக்கார், கேது கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ இது ரெண்டும் பண்ணக்கூடிய நன்மையை எதிர்பார்க்கணும் அப்படின்னா இது ரெண்டும் பண்ணக்கூடிய கெடுதலை சரி பண்ணணும். இந்த கை கொடுக்குறத இந்த கை வாங்கினோம்னா இது நீட்டி இப்படி விரிச்சா தான் வாங்க முடியும். இப்படி வச்சுருந்தா எப்படி இப்படி கொடுக்க முடியும்? இந்த கை வந்து கெட்டதாக இருக்குது, இது நல்லதாக இருக்குது. அப்போ இதற்கு என்ன பிரச்சனை சொல்லணும், அந்த விஷயங்களில் இதெல்லாம் பண்ணும். சனி பயிற்சியில் என்னென்ன பிரச்சனை, ராகு கேது பயிற்சியில் ராகு உங்களுக்கு இத்தனை பிரச்சனை. இப்போ இதில் எல்லாம் நீங்கள் உங்களை சரிப்படுத்தினீங்கன்னால் குடும்பத்தில் பேச்சுவார்த்தையில் கரெக்டாக இருக்கணும், குடும்பத்தில் நடந்துக்கிற விதத்தில் கரெக்டாக இருக்கணும், பொருளாதாரத்தில் கரெக்டாக இருந்தால் சனி வந்து வேகமாக அடிக்க மாட்டார். ராகுவனுடைய இது அப்படிங்கிறது கெட்ட பழக்கம். ஃபஸ்ட்டு விட வேண்டும், இருந்ததை விடணும். இல்லாட்டி புதுசாக பழக்க வைக்கிற நேரம் தான், இருந்ததே விட்டுறணும், புதுசுக்கு போகக்கூடாது. அந்த மாதிரி நண்பர்களை தேர்ந்தெடுக்கணும், தேவையில்லாத நண்பர்களை அவாய்ட் பண்ணி ஒதுக்கிடணும். இது பண்ணும் பொழுது அதனால் வர பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். அப்போ இது ரெண்டும் பேசும், இதனுடைய பலனை வாங்கலாம். அப்படி இதுக்காகத்தான் முன்னாடியே சொல்கிறேன், சனி பயிற்சினால் இதெல்லாம் தான் ஏற்பட போகுது. அப்போது இதை நம்ம கரெக்டாக நடந்துட்டோம்னால் இதை அனுபவிக்கலாம். சனி பயிற்சிக்கு பயப்பட வேண்டியது இல்லை. சனி பயிற்சி நல்லா இல்லைனாலும் இதனுடைய அது அனுகிரகம் கிடைக்கும் போது அங்கே கொடுக்கக்கூடிய கெடுதல் அப்படிங்கிறது இங்கே வர நல்லது, ரெண்டும் பண்ணி சமமாயிரும், நல்லா இருக்கலாம். இது போக தங்களுடைய ஜாதகத்தையும் ஒரு முறை சனி பயிற்சிக்குள்ளே முழுமையாக தெளிவாக நல்லா பார்க்குற ஜோதிடத்தை கொடுத்து பார்த்துட்டிங்கன்னா அதில் என்ன பிரச்சனை இருக்கோ அதையும் பார்த்து எல்லாத்துக்கும் சேர்த்து என்ன உண்டு ஒரு பரிகாரம் அதை பண்ணிட்டோம்னால் இந்த சனி பயிற்சி இல்லை, காலம் பூராவே நம்ம பிரச்சனைகள் வராது. எதற்காக சொல்கிறேன்னா, இப்போ இந்த நிகழ்ச்சிங்கிறது ஓ சனி பயிற்சி இதெல்லாம் பண்ணும், பயமுறுத்துது இப்படி அப்படின்னு சொல்லி உங்களை ஒளி பண்ணுறதுக்காக இல்லை. இதெல்லாம் இந்த பிரச்சனையை கொடுக்கும். இப்படி இல்லை, இது வர்றதுக்கு முன்னாடி இதில் எல்லாம் நம்ம கரெக்டாக இருந்துட்டால் இது வந்து நம்மளை ஒன்றும் பண்ணாது, தாண்டி போயிடும். ஒரு வெள்ளம் வருதுன்னா தடுப்பணை வச்சிடுறாங்கல்ல, வெள்ளம் வராமல் போயிடுது. அந்த மாதிரி இது வருது, அப்போ இதுக்கு இது நம்ம சேஃப்டி கார்டு வச்சிடறோம், அது போயிடுது. சேஃப்டி கார்டு அப்படிங்கிறது தான் நம்ம பரிகாரங்களை பண்ணிக்கிறது, ஜாதகத்தை பார்க்கிறது. பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் 9 to 10:30 மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மனுக்கு நெய் தீபம் அப்படிங்கிறது போட்டுன்னு வரணும். எளிமையான பரிகாரம் தான். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணின்னு வரணும். ஒரு 6 மாதத்துக்கு பண்ணால் போதும், அது சரியாயிரும், கவலைப்பட வேண்டியதில்லை. மற்றபடி இந்த சனிப்பயிற்சி அப்படிங்கிறது உங்களுடைய கும்பராசிக்கு ஏழரை சனி விட்டு விலகக்கூடிய நேரம், மிகச் சிறப்பானது ஒரு நன்மை அப்படிங்கிறது நடைபெறக்கூடிய நேரமாக விலகுது. எனவே இதை பற்றி கவலைப்படாமல் தாங்கள் பகவானுடைய அனுகிரகத்தில் நீண்ட ஆயுளோடு நிறை செல்வத்தோடு வாழணும்னு ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.